Hello friends, Mahanathi serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. காவேரி, விஜய், நம்ம சாரதா பாட்டி, அதுக்கப்புறம் கங்கா, யமுனா, அதுக்கப்புறம் நிவின் எல்லாருமே சேர்ந்து கொடைக்கானலுக்கு கிளம்பிருக்காங்க. கொடைக்கானல் இருக்க வீட்டை நாளைக்கு காலையில எப்படியாவது காவேரி பேர்ல எழுதி வச்சிடணும்னு சொல்லிட்டு நம்ம சாரதா முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்குன்னு யாரோ வராங்க. ஆஹ் அதாவது வீட்டை வந்து காலிங் பெல்லு கூட, அதாவது ஓப்பன்ல தான் வச்சிருக்காங்க, ஓப்பன்ல வச்சிருக்காங்க. திரும்பி பார்த்ததுமே ஒரு ஃபேமிலி வந்து நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி வந்துட்டு யாருமே கேட்காம உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்த உடனே நம்ம சா காவேரியை பார்த்துட்டு ஆஹ் காவேரி கிட்ட போயிட்டு, உன் பேரு காவேரி தானே, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா நீங்க யாருங்கம்மா, திறந்த வீட்டுக்குள்ள நாய் தொலை நுழையிற மாதிரி நீங்க எதுக்காக நுழைஞ்சு வந்திருக்கீங்க, இங்க பாருங்க வீட்டுக்குள்ள கேட்காம வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டுக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படின்றாங்க. இதை கேட்ட காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு என்ன என்ன தொடர்பு இருக்கு, ஏ நீங்க யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாம நீங்க இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்களே, நீங்க சொல்றதுல எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது விஜய் இருந்துட்டு, அத்தை கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்போம், அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, அந்த அம்மா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, ஆஹ் நான் சந்தானத்தோட செகண்ட் ஒய்ஃப் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சாரதாக்கு இடியே விழுந்த மாதிரி ஆயிடுது. இங்க பாருமா, என்னோட புருஷன் அந்த மாதிரி எல்லாம் எந்த தப்பும் பண்ணதில்லை, அது எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, திரும்ப அந்த இதை பத்தி ஏதாச்சும் பேசுனேன்னா அவ்வளவுதான் உனக்கு தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருங்கம்மா, நீங்க யாரு, எங்க அப்பா அந்த மாதிரி எந்த எந்த தப்புமே பண்ணல, அப்படியே அதை ஏதாச்சும் பண்ணியிருந்தாலும் எங்க கிட்ட சொல்லியிருப்பாரு, நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த வீடு எங்க என்னோட வீட்டுக்கார் பேர்ல இருக்குது, என்னோட வீட்டுக்கார் பேர்ல இருக்கிறதுனால ஏன் என்கிட்டயும் என்னோட பசங்க கிட்டயும் கையெழுத்து வாங்கினா மட்டும்தான் இந்த வீட்டை விற்க முடியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் சாரதா கிட்ட, இங்க பாருங்கம்மா, இந்த வீட்டை விற்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே யாரோ ஆஹ் எதோ ஏதோ பொய் சொல்லிட்டு இந்த வீட்டுல இருந்து பாதி சொத்தை வாங்கிட்டு போலான்னு தாம்மா இது எல்லாத்தையும் பண்றாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட அந்த அம்மா இருந்துட்டு, இங்க பாருமா காவேரி, நான் அதுக்காக ஒன்னும் வரல, இந்த வீட்டை விற்க கூடாதுன்னு சொல்றதுக்காக தாம்மா வந்தேன். இந்த வீட்டை விற்காம நம்ம ரெண்டு குடும்பமுமே இங்கே இருந்து சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க யாருன்னே தெரியாது, எங்க வீட்டுல நீங்க எதுக்காக இருக்கணும், இங்க பாருங்க, நீங்க எங்க வீட்டுல இருக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க கா இங்க பாருங்கம்மா, நீங்க யாருன்னே தெரியாது, இப்போ நீங்க யாரு சொல்லி வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, இப்ப எதுக்காக இந்த வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க, நீங்க இந்த வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இல்ல, இது என்னோட வீட்டுக்காரரு வீடு, இங்க பாருங்க, உங்களுக்கு நான் ஆதாரத்தை கூட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் அதாவது நம்ம சந்தானத்து கூட குடும்பத்தோட நின்ற போட்டோ எல்லாத்தையும் அதாவது போட்டோஸு வீடியோஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் எடுத்து சாரதா கிட்ட, அதுக்கப்புறம் கா காவேரி, கங்கா, யமுனான்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த போட்டோஸை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு என்னம்மா அப்பா இப்படியெல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து அதாவது யமுனா கிட்ட சொல்லவும் யமுனா இருந்துட்டு காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட இங்க பாருங்கக்கா, அப்பாவை பத்தி இப்படி தப்பா பேசுறதெல்லாம் வச்சுக்காதீங்க. நீங்க நம்ம அப்பாவை பத்தி நமக்கு தெரியாதா? நம்ம அப்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாருன்னு உங்களுக்கு தெரியாதாக்கா? அப்பாவை பத்தி இப்படி எல்லாம் தப்பா பேசுற பேசலாமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, போட்டோஸை எப்படி வேணாலும் ரெடி பண்ணலாம். இப்போ இந்த கா இந்த காலத்து கட்டத்துல இந்த போட்டோஸ் எல்லாம் ரெடி பண்றது அவ்வளோ பெரிய கஷ்டமா என்ன? இங்க பாருக்கா, இந்த போட்டோஸ் வச்சு மட்டும் நம்ம இந்த முடிவு முடிவுக்கு வந்துட முடியாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது விஜய் வந்துட்டு ஆமா ஆமாங்க, இப்போ காவேரி சொன்னது உண்மைதான். இந்த காலத்துல என்ன வேணாலும் பண்ணலாம், ஏது வேணாலும் பண்ணலாம். இப்படி ஒரு மாஃபிங்க அவங்க பண்ணிருப்ப பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. இவங்க யாருன்னே தெரியாம நம்ம எப்படி சந்தானத்தும் சந்தான மாமாவோட அதாவது செகண்ட் ஒய்ஃபோட பசங்க செகண்ட் ஒய்ஃப்னு நம்ம நம்புறது, இதை எதை வச்சு நம்ப சொல்றீங்க? உங்களுக்கு மேரேஜ் சர்டிபிகேட் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு பாயிண்டா பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது அந்த அம்மா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, மேரேஜ் சர்டிபிகேட்டுக்கெல்லாம் எங்க வீட்லயே இருக்குது, வீட்லயே வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றதுலயே எனக்கு தெரியுது. இப்போ நீங்க இங்க இருந்து போறீங்களா இல்ல போலீஸை கூட்டிட்டு வரவா அப்படின்றாங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க யாரை கூட்டிட்டு வந்தாலும் எனக்கு எனக்கு ஒரே ஒரு பதில் தான், என்னோட புருஷன் வீடு இது, என்னோட புருஷன் வீட்டுல யாரும் என்னை தங்க முடியாதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இத்தனை வருஷமா நீங்க எங்க இருந்து வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ அங்கேயே போங்க. இப்போ என்னோட புருஷன் எங்களுக்காக கட்டி வச்சிருந்த வீடுக்கு வீட்டை எதுக்காக நீங்க பங்கு போடுறதுக்காக வரீங்க? இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் என்னோட புருஷன் இருந்தா இந்த மாதிரி எல்லாம் என்னை வச்சுட்டு பாத்துட்டு இருக்கவே மாட்டாரு. உங்க வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை இல்ல இல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தானே வீட்டுக்கு வருவாரு. ஆனா வருஷம் முழுக்க என் வீட்டுலதான் இருப்பாரு, என் கூட தான் குடும்பம் நடத்துவாரு. அது உனக்கு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, என்னோட அப்பாவை பத்தி தப்பு தப்பா பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டை போ சண்டை போடுற மூடுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்துட்டு இங்க பாரு காவேரி, கொஞ்சம் சைலண்டா இரு, கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்து இந்த பிரச்சனை எதனால வருது, எப்படி வருது, யாரால வருதுன்னு நம்ம கொஞ்சம் யோசி பார்ப்போம், யோசிச்சு பார்ப்போம் சரியா? நீ எதுக்காகவும் கவலைப்படாத, இந்த வீடு யாருக்காகவும் யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம் சரியா? கொஞ்சம் அமைதியா இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியா ஒருமா ஆஹ் காம் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, உங்க அப்பா அதாவது உங்க வீட்டுக்கார மேல இவ்வளவு பாசம் வச்சுக்கிட்டு இருந்தியே, உங்க வீட்டுக்காருக்கு இவ்வளவு பாசம் தேவையே கிடையாது, இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு பாத்தியா? ஆஹ் இது இதுதான் ஆஹ் அதாவது நல்ல அப்பாக்கு அர்த்தமா சொல்லு, இதனாலதான் நாங்க வீட்டை விற்கலாம்னு சொன்னோம். இப்படி இப்படியப்பட்டவரோட வீடு நம்ம நம்மளுக்கு ஞாபகமா இருக்கவே தேவையில்லை, வேற யாருக்கானா இந்த வீட்டை வித்துட்டு நம்ம போயிடலாமா அப்படின்றாங்க.
இங்க பாருடி, இந்த நிலைமையிலயும் நீ இப்படி எல்லாம் பேசுறது ரொம்ப பெரிய தப்பு. எந்த நிலைமை இருந்தாலும் உங்களை பத்தி மட்டும்தாண்டி யோசிப்பீங்க. உங்க அப்பா உங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க உங்க அப்பாவை பத்தி இவ்வளவு அசிங்கமா பேசுறதே என்னால தாங்கவே முடியலடி. எவ்வளவோ ஒருத்தி வந்து நின்றுட்டு இருக்கா, உங்க அப்பனோட செகண்ட் ஒய்ஃப்னு சொல்றா, அதெல்லாம் நம்பிட்டு மத்தவங்க சொல்றதெல்லாம் நம்புறேன். ஆனா அவ அவங்க கூட நான் வாழ்ந்திருக்கேன், உன் அப்பன் கூட வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியாதடி அவரு தப்பு பண்ணுவாரா மாட்டாரான்னு. அவரு சத்தியமா தப்பு பண்ணிருக்கவே மாட்டாருடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, அம்மா சொல்றதா கரெக்ட், அப்பா சத்தியமா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கவே மாட்டாரு, நான் உறுதியா சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அம்மா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன சொன்னாலும் ஆஹ் இதுதானே உண்மை, உண்மையை உண்மையை உங்ககிட்ட சொன்னா நீங்க க அதாவது நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன சொல்றீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தீங்களா? எதுக்காக நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தீங்க? நாங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சட்டப்படி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நாங்க நாங்க வந்து நாங்க சொல்றதெல்லாம் நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்ற அதாவது ஆஹ் உங்ககிட்ட சொல்ல சொன்னா நம்ப மாட்டீங்கன்றதுக்காக தான் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்னோட விருப்பம் இல்லாம இந்த வீட்டை விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் எல்லாம் வந்துருவாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்கம்மா, நீங்க எங்கிருந்தோ வந்து இப்போ இதுதான் என்னோட வீடு, என்னோட புருஷன் சந்தானம்னு சொல்றீங்க, நான் எங்களால எப்படிம்மா நம்ப முடியும்? இங்க பாருங்க, நாங்க தான் சட்டப்படி நாங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இப்போ நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்ததுனால நீங்க பண்ணதெல்லாம் நியாயமா ஆயிடாது, கண்டிப்பா சட்டத்துக்கு முன்னாடி நீங்க ஆஹ் குற்றவாளியா நிக்கதான் போறீங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க தம்பி, ஆஹ் என்னோட புருஷன் என்னோட புருஷனோட சொத்தை எங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு உரிமை இருக்கு தம்பி, நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க. இங்க பாருங்க, எனக்கு ஒரு பையன் இருக்கு, ஒரு பொண்ணு இருக்கு, இந்த பசங்களை நான் எப்படி கரை கரை சேர்த்துவேன் சொல்லுங்க, ஒரு அதாவது தனி மனுஷியா இருந்து நான் எப்படி போராடுவேன் சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, ஆஹ் இத்தனை நாள் வரைக்கும் நீங்க எங்க போயிருந்தீங்க? அவங்க உங்களோட புருஷன் சொல்றீங்க, உங்களோட புருஷன் சாவுக்கு கூட நீங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க தம்பி, தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் வரவே இல்லை. அவரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் லேட் ஆகும் நான் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு. ஆனா அவரு இறந்து போன விஷயமே எனக்கு லேட்டா தான் தெரிய வந்துச்சு. சரி நம்ம அப்புறமா போய் பே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் தம்பி, வேற எதுக்கு வேற எந்த காரணமும் இல்லை, எனக்கு அவர் செத்தது தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே வந்திருப்பேன் தம்பி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்புற மாதிரியே தெரியல, நீங்க நம்புற மாதிரி கதை சொன்னா தானே நம்ம நம்புவேன். இங்க பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்புறீங்களா அப்படின்றாங்க. இங்க பாருங்க தம்பி, இது என் எங்களோட வீடு, நாங்க எங்கேயுமே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணையும் பையனையும் கூட்டிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பாத்துட்டு இருந்தேன் நம்ம காவேரி இருந்துட்டு, என்ன என்னம்மா அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போறாங்க, ஆஹ் அவங்க பாட்டுக்கு உள்ள போறாங்க, நம்ம பாட்டுக்கு கம்முன்னே இருக்கோம். அவங்க என்ன சொன்னாலும் கேட்காம போயிட்டே இருக்காங்கம்மா. என்னடி பண்ண சொல்ற, என்ன என்ன பண்ண சொல்ற? இப்போ என்ன பழிய சொல்லி அவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியுதா? எல்லாம் இவளாலதான். இவ வீட்டை விக்கிறேன்னு எப்ப பேச்ச எடுத்தாலும் அப்பல இருந்து இப்போ வரைக்கும் பிரச்சனை வந்துட்டே இருக்குது. உனக்கு வீட்டை விற்கிறது தேவையாடி? இப்ப போதுமா? பிரச்சனை வந்தது போதுமாடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, இங்க உன் புருஷன் பண்ண வேலைக்கு என்னெல்லாம் திட்டாதம்மா அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, அப்பாவை மட்டும் தப்பா பேசணும்னா எனக்கு கோவம் வந்துடும். இங்க பாரு, பொல்லாத அப்பா பொல்லாத அப்பா தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணி ஒரு புள்ளு ரெண்டு புள்ளைய பெத்து வச்சிருக்காரு. நம்ம நம்ம நாலு பேர் இருக்கோமே, அது பத்தாதா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காக்கா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நான் தேவையில்லாமலாம் பேசல. நம்ம நாலு பேருக்கும் நாலு பேரும் பொட்ட புள்ளையா பிறந்ததுனால தானே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாரிசை பெத்து வச்சுக்கிட்டு ஆஹ் அவங்க ஆஹ் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த சொத்தெல்லாம் வாரிசுக்கு மட்டும்தான் போய் சேருன்ற மாதிரி என்னெல்லாம் பேசிக்கிட்டு போறாங்கன்னு பாத்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்துட்டு, இங்க பாருங்க, யாரும் சண்டை போடாதீங்க, கொஞ்ச நேரம் கம்மிதி அமைதியா இருங்க, நம்ம என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யோசிக்கலாம். இங்க பாருங்க தம்பி, இந்த வீட்டை மட்டும் என்னால விட்டு கொடுக்கவே முடியாது, யாருக்கும் இந்த வீடு போகவே கூடாது. என்னோட புருஷன் எனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சது. இந்த இந்த வீட்டை எப்படியெல்லாம் கட்டினாருன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இங்க பாருங்க தம்பி, பிளீஸ் இந்த வீட்டை மட்டும் யாருக்கும் விட்டு கொடுத்தா கொடுத்துறாதீங்க தம்பி, என் வீட்டை மட்டும் மீட்டு கொடுத்துருங்க தம்பி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவங்களெல்லாம் பார்த்தா டிராமா கோஷ்டி மாதிரி தான் தெரியுது, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? நீங்க கவலையே படாதீங்க. கொஞ்ச நாள் சொல்ற கொஞ்ச நாள்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அந்த கொஞ்ச நாள்ல இந்த வீட்டை என்ன கெதி பண்ணி வைப்பாங்களோன்னு பயமாவே இருக்கு எனக்கு, அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்றாங்க. ஏ இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலைப்படாத, நம்ம நம்மளும் இங்க தானே இருக்க போறோம், நம்மளை மீறி அவங்க என்ன பண்ணிடுவாங்க, எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. எப்படி தம்பி கவலைப்படாம இருக்க முடியும்? இவங்க எப்ப நான் இந்த வீட்டை விட்டு போறாங்களோ, என் புருஷன் மேல எப்போ இந்த பழியெல்லாம் தீருதோ அப்பதான் தம்பி என் மனசு நிம்மதியா இருக்கும். இங்க பாருங்க அத்தை, இந்த விஷயத்தெல்லாம் யாரு பண்றாங்க, யாரு தூண்டி விட்டு பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாத்துக்கலாம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, ஆஹ் இங்க இங்க பாருங்கம்மா, அதுதான் மாமா சொல்லி, அதாவது விஜய் சொல்லிட்டு போறாருல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இந்த பிரச்சனைய நம்ம சால்வ் பண்ணிடலாம் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா இந்த பிரச்சனை மட்டும் தீரலைன்னா என்னால என்ன பண்ண முடியும்னு தெரியல, ஆனா கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து யமுனா இருந்துட்டு, இங்க பாருக்கா, இந்த நிலைமையிலையும் பாத்தியா அவங்க அப்பாக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, அப்பா இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு போனதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது, ஆனா இந்த வீடு வந்து அவங்கள விட்டு போயிடக்கூடாது, இவ்வளோ பெரிய அசிங்கத்தை பண்ணி வச்சிருக்காரு, இவரெல்லாம் ஒரு அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கர கோவமா போயிட்டு அடிக்க போயிடுறாங்க. இங்க பாருடி, என்னோட புருஷனை பத்தி யாராவது தப்பா பேசுனீங்க நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவன் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருமா, உன் புருஷன் மேல தப்பா வச்சுக்கிட்டு இப்ப எங்க எங்க மேல வந்து எகிறியா, ஆஹ் நான் உண்மையை சொன்னா உனக்கு ரொம்ப கோவம் வருது போலியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே பாருங்க இங்க இங்க ஆஹ் ஆனா உங்க அப்பா இவ்வளோ நாளா உங்க கூட இருந்து உங்களுக்கு என்னென்னலாம் பார்த்து பார்த்து செஞ்சாரோ அதெல்லாம் நீங்க நினைச்சு பாத்தீங்களாடி? அப்படியெல்லாம் பண்ணவர் இப்படி எல்லாம் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்களாடி நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் மறைக்கிறது கூட பண்ணிருக்கலாம்ல. இங்க பாருமா, கண்டிப்பா அப்பா இப்படி பண்ணிருப்பான்னு பண்ணிருப்பாருன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீயே உங்க அப்பனுக்கு பட்டம் கட்டிடாத, உங்க அப்பா இப்படி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் எவ்வளவோ தடவை சொல்லிட்டேன். ஆனா நீ காதுல வாங்கியிருக்க வாங்கிக்கிற மாதிரியே தெரியல. இங்க பாரு, திரும்ப திரும்ப அதே விஷயத்த பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான் உனக்கு அப்படின்றாங்க. இங்க பாருமா, உண்மை உண்மையை பேசுறதுக்கு எனக்கு என்னமா பயம், நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டே இருந்தேன் எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும். இங்க பாருமா, உனக்கு கோவம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க புருஷன் இதை எல்லாத்தையும் பண்ணிருக்காரா இல்லையா? உங்க புருஷன் இதெல்லாம் பண்ணதுனால தானே ஆஹ் இது இந்த பிரச்சனையா வந்திருக்குது அப்படின்றாங்க. இங்க பாருடி, ஆஹ் விஜய் வந்துட்டு இங்க பாருங்க அத்தை, அவங்க அவங்கதான் திரும்ப திரும்ப இதே விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா நீங்களும் அவங்க கிட்ட பேசி உங்க மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க. இங்க பாருங்க, ஆஹ் எந்த நேரத்துல என்ன பேசணும் உங்க ரெண்டு பேருக்குமே தெரியாதா? ஆஹ் எதுக்காக இப்படி மத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க? மத்தவங்க மனசை புரிஞ்சுக்கிறனாலையும் பரவாயில்ல, ஆனா கஷ்டப்படுத்தாம இருக்கணும்ல. எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் உங்க கூட பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா என்னால முடியல. நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்கு. ஆஹ் ஆனா எனக்கே இப்படி இருக்கும் போது அத்தைக்கு எப்படி இருக்கும்? நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாவே போதும், எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். நீங்க நீங்க எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப நாங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ற மாதிரி பேசாதீங்க, நீங்க தாங்க காரணம். திரும்ப திரும்ப நீங்க நாங்க காரணம் இல்லைன்னு சொல்லு சொன்னாலையும் நீங்க காரணம் இல்லைன்னு ஆயிடுமா? நீங்க உங்களால மட்டும்தான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்க விஜய், நான் எங்களால என்ன நடந்திருக்கு, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல, டைரக்டா எல்லாத்தையும் சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க வீட்டை விற்கிறேன்னு பேச்சு எடுத்ததுனால தானே இது எல்லா பிரச்சனையுமே வந்துச்சு அப்படின்றாங்க. ஆஹ் இங்க பாருங்க விஜய், எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதனால எங்க அம்மா கிட்ட கேட்டோம், உங்களுக்கு என்ன கஷ்டம் இதுல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்க அம்மா கிட்ட கேக்குறதுல தப்பே கிடையாது. ஆனா உங்க அம்மா கிட்ட இருந்து நீங்க கேட்டீங்கன்னா அது அது கரெக்டுன்னு சொல்லலாம். ஆனா உங்க அம்மா கிட்டயே எதுவும் இல்லாம தன்னோட புருஷனோட சொத்து ஞாபகமா ஒரு மெமரி மெமரிஸா ஒவ்வொ ஒன்னே ஒரு ஒரே ஒரு வீடு தானே வச்சிருக்காங்க. அந்த வீட்டவே வித்து உங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்றீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, அதுக்கு இப்போ அந்த வீட்டை வித்து கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ தெரியல, ஆனா இது எப்பதான் முடியும், இந்த பிரச்சனை எப்ப முடிஞ்சு எப்ப வீட்டை வித்து கொடுத்து எனக்கு எப்ப என் கையில காசு வரும்னே தெரியல. அதுக்குள்ள என்னோட மாமாவே ஊருக்கு வந்துரும், என் மாமா கிட்ட இவ்வளவு காசு வச்சிருக்கேன் ஊருக்கு வந்துருன்னு சொல்லலான்னு இருந்தேன். இங்க பாருங்க கங்கா, நீங்க காசு கையில வச்சுக்கிட்டு குமரனை கூப்பிட்டா குமரன் வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? இங்க பாருங்க, குமரனுக்கும் சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு, கண்டிப்பா அவரெல்லாம் வரவே மாட்டாரு. நீங்க சொல்லி பாருங்க, ஒரு பேச்சுக்கு என்கிட்ட இவ்வளவு இருக்கு, ஆஹ் காசுக்காக தானே இவ்வளவு தூரம் போய் கஷ்டப்படுறீங்க, ஆஹ் வந்துடுறீங்களான்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பா அவர் வரவே மாட்டாரு. ஆஹ் இப்போ நீங்க இதை வச்சு கூட நீங்க ஒரு நாள் அசிங்கப்படுத்த மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? அதனாலதான் கண்டிப்பா அவர் வரமாட்டாருன்னு நான் சொல்றேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னோட புருஷனை பத்தி எனக்கு தெரியும், நீங்க வந்து என்னோட புருஷனை பத்தி சொல்ல தேவையில்ல. இங்க பாருங்க, ஒரு நாள் பழகினாலையும் நண்பனை பத்தி எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவேன் நானு. அதே மாதிரிதான் உங்களோட புருஷனை பத்தியும் நான் சொல்றேன். நீங்க பொண்டாட்டியா இருந்து என்ன பிரயோஜனம்னு எனக்கு சத்தியமா புரியல அப்படின்றாங்க. இங்க பாருங்க, ஒரு லைஃப்ல பிடிக்காத என்டர் ஆகுறீங்கன்னா அந்த லைஃபுக்குள்ளே நீங்க போயிருக்க கூடாது. அப்படி போயிட்டீங்கன்னா அந்த லைஃபுக்குள்ள நீங்க அடாப்ட் ஆகிறதுக்காக நீங்க ட்ரை பண்ணிருக்கணும். அதை ட்ரை அதை ட்ரை பண்ணாம எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல எனக்கு இது இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் உங்க லைஃப் இப்படி இருக்கு. இங்க பாருங்க, நீங்க திரும்ப திரும்ப இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சுமே தவிர வேற எதுவுமே மிஞ்சாது. நீங்க கொஞ்சம் பொறுமையா மத்தவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா தானாவே உங்க வாழ்க்கை எல்லாமே சரியாயிடும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க எனக்கு ஃப்ரீ அட்வைஸ் எல்லாம் கொடுக்க தேவையில்ல, எனக்கு தெரியும் என்னோட வாழ்க்கைய பாத்துக்கிறதுக்கு, நீங்க ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கு மேல உங்க இஷ்டம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம விஜய் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரு காவேரி, ஆஹ் நான் சொல்றத உங்க உங்க அக்காவுக்கும் உங்க தங்கச்சிக்கும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க ஆனா அவங்க எல்லாம் திருந்துற மாதிரி தெரியல, அவங்க திருந்தவும் மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இங்க பாருங்க விஜய், அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அதை பத்தி நம்ம பேசி நம்ம நம்மளதான் நம்ம கஷ்டப்படுத்திக்கணும். நீங்க நீங்க எதுக்காக கஷ்டப்படுத்திக்கிறீங்க? விடுங்க விஜய், அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்களோ பண்ணிக்கிட்டோம் விடுங்க, நம்ம என்ன பண்ண முடியும், இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு, இங்க பாருங்க விஜய், நான் ஒவ்வொரு நாளும் எப்படி கஷ்டப்பட்டிருப்பேன், அவ என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கா, ஒவ்வொரு விஷயத்திலயும் சண்டை பொறாம, ஆஹ் அதே அதே மாதிரி ரொம்ப பொசசிவ் ஆகுறா, ஒரு மாதிரி இரிட்டேட் பண்றா, பேசிக்கிட்டே இருக்கா, ஏதாச்சும் ஒரு மாதிரி எடக்க முடக்கா பேசிக்கிட்டே இருக்கா. ஆஹ் அவளை அவ பேசுறதை என்னால கேட்கவே முடியாது. ஆஹ் ஆனா எப்படிதான் இவங்க இவளை வளர்த்தாங்கன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ கஷ்டமா இருக்குது இவ கூட இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை பத்தி சொல்லவும் ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு, சாரி நிவின், என்னாலதான் நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு, என்னாலதான் நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நிவின். ஆஹ் நீ நான் அன்னைக்கு உங்களை வற்புறுத்தி அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கலன்னா நீங்க சந்தோஷமா இருந்திருப்பீங்கல்ல உங்க லைஃப்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க விஜய், என்னோட லைஃப்ல என்னென்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும், என்னோட தலையெழுத்து இப்படிதான் என்னோட கல்யாணம் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? இல்ல நிவின், நான் நான் உங்களை அவ்வளோ வற்புறுத்தி உங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாது, ஏதோ அவ தப்பான முடிவு எடுத்துட்டாலே உங்களை அவ்வளோ லவ் பண்றாளே நினைச்சுதான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேனே தவிர அவ உங்களை கொஞ்சம் கொஞ்சமா திருத்துருவா, உங்களை லவ் பண்ண வச்சிருவான்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோ முட்டாள்தனமா இருப்பான்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கல. உங்க லைஃபவே ஸ்பாயில் பண்ணிட்டேனே நிவின், என்ன மன்னிச்சிருங்க நிவின். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க நிவின், இங்க பாருங்க விஜய், எனக்கு பொண்டாட்டி தான் இந்த மாதிரி அமைஞ்சிருக்காளே தவிர எனக்கு சகலிங்க ரெண்டு பேருமே சகலிங்க ரெண்டு பேரு, அதே மாதிரி அத்தை, இவங்க எல்லாருமே நல்ல க கேரக்டரா தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. நீங்க இதெல்லாம் சில் பண்ணுங்க, நம்ம இந்த பிரச்சனையை சீக்கிரமா முடிக்க பார்ப்போம் சரிங்களா அப்படின்றாங்க. ஆமா ஆமா நிவின், நம்ம இந்த இந்த பிரச்சனையை எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதை யாரு தூண்டதுனால வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவை கொண்டு வரணும் விஜய் அப்படின்றாங்க. கண்டிப்பா கொண்டு வரலாம், நீங்க கவலையே படாதீங்க. ஆஹ் நம்ம இந்த பிரச்சனையை சீக்கிரமா முடிச்சுட்டு நம்ம எப்படியாவது இந்த வீட்டை காவேரி பேருக்கு எழுதி வச்சிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு ரொம்ப நேரமா யோசிக்கிறாரு, யார் யாரில் இந்த பிரச்சனை வந்திருக்கும், எதுக்காக அப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் யோசிச்சு யோசிச்சு மண்டை தான் அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு விஜய்க்கு காஃபி கொண்டு போறாங்க. இந்தாங்க விஜய், இந்தாங்க நிவின்னு சொல்லிட்டு காஃபி கொடுக்குறாங்க. ஆஹ் ரொம்ப நன்றி காவேரி, நான் கா ரொம்ப தலைவலிக்குதுன்னு இப்பதான் ஃபீல் பண்ணேன், அதுக்குள்ள நீ காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்ட, ரொம்ப thanks Kaveri அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்களா, அதனாலதான் உங்களுக்கு தலை வலிக்குமோன்னு நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன், அதனாலதான் இப்போ காஃபி கொண்டு வந்தேன், நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு காவேரி காவேரி உங்களுக்கு ஒய்ஃபா கிடைச்சதுல நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோங்க கொடுத்து வச்சிருக்கணும்னு கா விஜய் அப்படின்றாங்க. ஆஹ் ஆமா ஆமா நிவின், காவேரி என்னோட லைஃப்ல வந்த வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட லைஃப்ல அதாவது சந்தோஷம்னா என்னன்னே நான் அதாவது லைஃப்னாவே என்னன்னே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவ வந்த அப்புறம் தான் ஒரு மாதிரி லைஃபே த்ரில்லிங்கா சூப்பரா சந்தோஷமா ஒரு மாதிரி மாறிச்சு. அதுக்கு முன்னாடி என்னோட லைஃப் எப்படி இருந்துச்சு தெரியுமா, மிஷின் மாதிரி இருக்கும், ரொட்டீனா என்ன செய்யறோம்னா அது மட்டும் தான் இருக்கும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க நிவின், ஆஹ் ஆனா நீங்க தான் அதாவது நீங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, என்னால அதுவும் என்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நீங்க அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துல போயிட்டு உங்களுக்கு ஹோப் கொடுத்து உங்களை ஆஹ் நான் நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்ல, என்னை மன்னிச்சிருங்க விஜய் அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க விஜய், நீங்க ஏதோ காவேரியோட நல்லதுக்காக தான் பண்றீங்கன்னு நினைச்சு என்னென்னமோ பண்ணி அது எங்கெங்கேயோ போய் முடிஞ்சிருச்சு, விடுங்க. நடந்ததை பத்தி யோசிச்சா நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அதை பத்தி எல்லாம் பேசி எந்த பிரயோஜனமே இல்லை. இப்போ நம்ம இந்த பிரச்சனையை பத்தி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய்க்கு கால் பண்றாங்க. ஒரு கால் வருது. ஆஹ் என்ன காலுன்னு சொல்லிட்டு எடுத்து பேசுறாரு. எடுத்து பேசின உடனே ஆஹ் விஜய் அதாவது என்ன விஜய் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரு யாரு ஃபோன் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, யாரு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும், என்ன என்ன விஜய் வாய்ஸை கேட்டா தெரியலையா, வாய்ஸ் தெரியல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க எனக்கு யாரும் தெரியல, ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் தான் பசுபதி பேசுறேன், நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட உன் உனக்கு இன்னும் திமிரு அடங்கலையா, உன்னைதான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், ஒரு நாள் காவேரியை நீ தானே கார்ல ஏத்த வந்த, கண்டிப்பா நீ தானே எனக்கு தெரியும், என்னைக்காவது நீ கண்ணுல மாட்டுவ, உன்னை க ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருந்தேன். ஆனா இப்போ இப்போ நீ மாட்டிருக்கல, கண்டிப்பா உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. நீ எங்கடா இருக்க, நேர்ல வாடா. ஒரு ஆம்பளையா இருந்தா நீ நேர்ல வாடா, நேருக்கு நேரா மோதுடா. உனக்கு என்ன ஆஹ் முதுகுல முதுகுல இருந்து குத்துறது தான் உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் என்னங்க யாருங்க பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணு இல்ல காவேரி, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னங்க யாருங்க பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன விஜய், காவேரி வந்திருக்காளா? அவளுக்கு தான் ஒரு அரு அதிர்ச்சியான விஷயம் வீட்டுக்கு வந்திருக்குமே. வீட்டுக்கு வந்ததை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியத்துல தானே இருக்கீங்க. அது என்னோட ஏற்பாடு தான், கண்டிப்பா என் என்னோட ஏற்பாடு அது தரமா இருக்கும்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா அது எல்லாத்தையும் உண்மை மாதிரியே நடிச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ப விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, டே பசுபதி, உன்னை சும்மாவே விட மாட்டேனா, நீ எங்கடா இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, நான் எங்க இருக்கனாலாம் முக்கியம் இல்ல, என்ன பண்றதுதான் முக்கியம். எப்படி இருக்கு என்னோட அடி, நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருடா, திரும்ப திரும்ப ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கியா உன்னை சும்மாவே உன்னை கொலை பண்ணி விடன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு இருந்த ஞாபகம் இருக்குதா? கண்டிப்பா இந்த தடவை நீ என் கையில மாட்டனா ஆஹ் உன்னை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போக வேண்டியதாண்டா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு இன்னும் நிறைய காத்து இருக்கு, ஆஹ் இன்னும் இதுக்கே இப்படியான எப்படி இன்னும் நிறைய இருக்கு, கவலைப்படாத வருத்தப்படாத, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம பசு அதாவது விஜய் இருந்துட்டு, இங்க பாருடா பசுபதி, இங்க பாரு, சும்மா துள்ளுற வேலை எல்லாம் வச்சுக்காத, கண்டிப்பா ஆஹ் இன்னும் அடுத்தடுத்து நடக்க போற விஷயத்தெல்லாம் பார்த்து நீ ரொம்ப அழுக போற, நீ அழுறத பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும். என்ன என்னையும் என்னோட பசங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தின அந்த கஷ்டத்தை நீயும் அனுபவிக்க தேவையில்ல, கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும்ல, அதனாலதான் ஃபர்ஸ்ட் அடியே பெரிய அடியா கொடுத்தேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு, சரி சரி எனக்கு டைம் ஆகுது, அடுத்து அடுத்த இயரிங் வரும்போது உனக்கு கால் பண்ற சரியா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இதே எங்கடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவே போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு ஒரு மாதிரி கோவமா இருக்கிறத பார்த்துட்டு, விஜய் என்ன விஜய் ஆச்சு, கோவமா பசுபதி பசுபதின்னு பேசிக்கிட்டு இருந்தேன், பசுபதியா கால் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் காவேரி இருந்துட்டு கா காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, பசுபதி தான் ஃபோன் பண்ணான், அவன் ரொம்பவே திமிரா பேசுறான், அவன் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப க கோபமா வருது, அவனை நேர்ல பார்த்தா கண்டிப்பா அவனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், இங்க பாருங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க, உன்னை நம் உங்களை நம்பி ஆஹ் நானும் என்னோட வயித்துல வளர்ற குழந்தையும் இருக்குது, அதை ஃபர்ஸ்ட் நினைச்சு பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க. அங்க பாரு காவேரி, அவன் பண்றதுக்கெல்லாம் இப்படி பண்ணா வேற எப்படி காவேரி பண்ணுவாங்க, இந்த வேலைக்கெல்லாம் வீட்டுல ஒரு குடும்பம் வந்து உக்காந்துட்டு இருக்க தெரியுமா, அதுக்கு காரணமே அவன் தான், அவன் தான் செட் பண்ணி ஆளெல்லாம் அமுச்சு வச்சிருக்கான், இப்ப நம்ம என்ன பண்ணி என்னத்தை பண்ண போறோம் சொல்லு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, என்னங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்பதான் அவன் போன் பண்ணி சொன்னான், இது நான் பண்ண ஏற்பாடு தான், இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் பண்ண பண்ண நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே சவால் விடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு பசுபதிக்கு பசுது பசுபதியை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.